என் பேர் எடிந்தா. என் ஊர் குத்தன்குழி. நான் கைவலியால் வந்து உலக ரட்சகர் ஆலயத்தில் அழுதேன். ஆண்டவரே, எனக்கு ஆப்ரேஷன் இல்லாமல் என்னை சுகப்படுத்தி கொடுங்க, இந்த கையை நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் ஆண்டவரேன்னு சொல்லி கேட்டேன். எனக்கு கை ஆப்ரேஷன் இல்லாமல் சுகமாக்கி விட்டாரு. அதனால் உலக ரட்சகருக்கு கோடான கோடி நன்றி.
நன்றி என்று பாடுவேன் என் இனிய தேவனே, நன்மை செயல்கள் செய்த உந்தன் அன்பை பாடியே.
நன்றி என்றும் பாடுவேன் என் இனிய தேவனே, நன்மை செயல்கள் செய்த உந்தன் அன்பை பாடியே.
கோடி நன்றி பாட்டு பாடுவேன், காலமெல்லாம் வாழ்த்து கூறுவேன். கோடி நன்றி பாட்டு பாடுவேன், காலமெல்லாம் வாழ்த்து கூறுவேன்.
இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி, மரியே வாழ்க. என் பெயர் வளர்மதி. நான் ஒரு இந்து குடும்பத்தில் சேர்ந்தவ. எனக்கு வந்து இந்த நான் இருக்கிற இடத்துல வந்து ரொம்ப தீய சக்தி ரொம்ப தொந்தரவு தாங்க முடியாமல் ஒரு 13 வாரம் எங்கள் அந்தோணியார் கோயிலுக்கு போயிருந்தேன். அப்போ அங்கே போயிட்டு இருக்கச்சில தான் ஒரு 10-12 வாரம் போயிருப்பேன். அப்போ இங்கே வந்து உலகரட்சகர் திருவிழா நடந்துகிட்டு இருந்துச்சு. அப்போ வந்து ஒரு அம்மா வந்து, நீ உன் ரெண்டு பிள்ளையும் உலகரட்சகர் மேன்மையாக்கி வைப்பார், நீ கவலைப்படாத ன்னுட்டு என் கனவுல வந்து ஒரு அம்மா வந்து சொன்னாங்க. அதிலேருந்து நான் உலகரட்சகர் கோயிலுக்கு தலை வெள்ளிக்கிழமை உலகரட்சகர் சர்ச்சுக்கு போச்சில் ஒரு ஃபாதர் வந்து ஜெபம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த ஜெபத்தில் நான் கலந்து கொண்டேன். 11 மாதமும் தொடர்ந்து அந்த ஜெபத்துக்கு போனேன். போனதுலேருந்து எனக்கு உலகரட்சகர் வந்து என் பிள்ளைக்கு வந்து கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி தந்தார். உலகரட்சகருக்கு கோடான கோடி நன்றி. 11, 12 படிக்கிறது கோழி ரெடிமேட் ஸ்கூலுக்கு வந்த போய் சேர்த்துருந்தேன். சேர்த்த உடனே அப்போ தான் அந்த வருஷம்தான் உலகரட்சகர் கோயில் கட்டுனாங்க. அப்போ நினச்சேன், எனக்கு இந்த ஸ்காலர்ஷிப் பணம் நீங்கள் தராண்டாம், இந்த கோயில் கட்டுறதுக்கு நீங்கள் எடுத்துக்கிடுங்கன்னு நான் அப்போவுமே அவர்கிட்ட பொருத்தனை பண்ணியிருந்தேன். ஏன்னா நான் இந்து கோயிலுக்கு எல்லா கோயிலுக்கும் நல்லா நன்கொடை செய்வேன், உலகரட்சகருக்கு கொடுக்க எனக்கு எப்படி தான் கொடுப்பாங்கங்கிறதே தெரியாமல் பயத்தில் எனக்கு யார்கிட்ட போய் நன்கொடை நம்ம கொடுக்கங்கிற பயந்தே இருந்தேன். அதனால் 11, 12 ஸ்காலர்ஷிப் பணம் எனக்கு தராண்டையா, நீர் உங்கள் கோயில் கட்டுறதுக்கு எடுத்துக்கிடுங்க, என் பிள்ளைக்கு வேலையை தாங்கன்னு கேட்டிருந்தேன். அதனால் உலகரட்சரையா எனக்கு வேலையை தந்தார். என் பிள்ளைக்கு கோடான கோடி நன்றி. இன்னும் நிறையா மனசில் எனக்கு அவர் அற்புதங்கள் செய்வாருங்கிற நம்பிக்கையோடு இருக்கிறேன். அதனால் எனக்கு அவர் எல்லாம் செய்ய செய்ய நான் தொடர்ந்து இந்த உலகரட்சகருக்கு சாட்சியாக ஒரு நல்ல இது சாட்சி உள்ள பிள்ளையாய் வாழ்வேன்.
நன்றி என்று பாடுவேன் என் இனிய தேவனே, நன்மை செயல்கள் செய்த உந்தன் அன்பை பாடியே.
நன்றி என்றும் பாடுவேன் என் இனிய தேவனே, நன்மை செயல்கள் செய்த உந்தன் அன்பை பாடியே.
கோடி நன்றி பாட்டு பாடுவேன், காலமெல்லாம் வாழ்த்து கூறுவேன்.
கோடி நன்றி பாட்டு பாடுவேன், காலமெல்லாம் வாழ்த்து கூறுவேன்.
மரியே வாழ்க, இயேசுக்கே புகழ். என்னுடைய பெயர் கில்டா. நான் உடுமலைப்பேட்டையிலேருந்து வரேன். எனக்கு 2021 மே மாதம் நம்ம உலக ரட்சகர் ஆலயத்தில் வச்சு தான் திருமணம் நடந்தது. அந்த வருடமே 2 மாதம் கழித்து ஜூலை மாதம் எனக்கு குழந்த, நான் கன்சீவாக இருந்தேன். 2 மாதம் கழித்து டாக்டர்ஸ் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, உங்கள் குழந்த வந்து வளர்ச்சியாக இல்லை, நீங்கள் வந்து உடனே அபார்ஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சென்னையில் வச்சு நாங்கள் அந்த குழந்தைய அபார்ஷன் பண்ணிட்டோம். அப்புறம் 1 இயர் ஆகி எனக்கு குழந்தை இல்லை. நாங்கள் அங்கேருந்து திருப்பூருக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகி வந்திருந்தோம். வரும்போது எங்கள் குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாருமே, உனக்கு 1 இயர் ஆகி குழந்தை இல்லைல்லம்மா, நீ எனி ட்ரீட்மெண்ட் எடு அப்படி இப்படின்னு என்னை வந்து ஒரு குழந்தை இல்லை குழந்தை இல்லைன்னு குத்தி காட்டியே என்ன ட்ரீட்மெண்ட் எடு எடுன்னு சொன்னோடனே நாங்களும் சரின்னு சொல்லிட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்தோம். அங்கே திருப்பூரில் குமரன் ஹாஸ்பிட்டலில் வந்து 3 மாதம் நான் ட்ரீட்மெண்ட் எடுத்தேன். எடுக்கும்போது என்ன சொல்லிட்டாங்கன்னா, உங்களுக்கு குழந்தை ஏற்கனவே இருந்ததால் எந்த மிஸ்டேக்கும் இருக்காது, ஆனாலும் பரவாயில்ல நம்ம ஒரு 3 மாதம் பார்ப்போம்னு சொல்லி 3 மாதம் அவங்க எங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனாலும் எனக்கு குழந்தை தங்கலை. அப்புறம் தான் அவங்க சொன்னாங்க, உனக்கு ஒரு டெஸ்ட் எடுப்போமா, அந்த டெஸ்ட்டு எடுத்துட்டோன்னா நம்ம ஏதாவது மிஸ்டேக் இருக்கான்னு பார்த்துடலான்னு சொல்லிட்டு ஒரு கருக்குழாய் அடைப்புங்கிற ஒரு டெஸ்ட் எடுத்தாங்க. அதில் வந்து 2 டியூப்புமே வந்து கருக்குழாய் வந்து எனக்கு அடைச்சிருக்கு அப்படின்ட்டாங்க. உடனே அந்த டியூப்பை எடுத்து அடைச்சதை எடுத்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து மறுபடியும் குழந்தை பெற்றுக்க முடியும், இல்லைன்னா செயற்கையான முறையில் தான் உங்களால் குழந்தை பெற்றுக்க முடியும், ஐவிஎஃப் தான் பண்ணணும் அப்படின்னு எங்களை வந்து அந்த டாக்டர்ஸ் சொல்லிட்டாங்க. ரொம்ப மன வருத்தத்தோட 2023 நான் நாகர்கோவில் ஜெய்சேகரன் ஹாஸ்பிட்டலில் வந்து ஜனவரி மாதம் 11ஆம் தேதி நான் லேப்ரோஸ்கோபி பண்ணுறேன். லேப்ரோஸ்கோபி வந்து எல்லாருக்குமே ஆஃப் அன் ஹவரில் முடிஞ்சிருமா, ஆனால் எனக்கு 3 மணி நேரம் நிறைய டாக்டர்ஸ் போராடியும் அந்த அடைப்பை வந்து அவங்களால எடுக்கவே முடியலை. கடைசியில் 13 நாள் எமர்ஜென்சி ஐசியூவில் அந்த பிளட்டு ஃபுல்லாக கிருமி பரவி அந்த ஆப்ரேஷன் அதிக ரொம்ப நேரம் டைம் எடுத்துக்கிட்டதால் ஒரு ரத்தம் ஃபுல்லாக கிருமியாகி ஒரு ஹோமா ஸ்டேஜ் நிலமையில தான் அந்த ஹாஸ்பிட்டலில் நான் வந்து எமர்ஜென்சி ஐசியூவில் இருந்தேன். அப்போ டாக்டர்ஸ் சொன்னது, இனி உன்னால் குழந்தை பெற்றுக்க முடியாதுமா, நீ குழந்தை பெற்றுக்கணுன்னா ஐவிஎஃப் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. இதை கேள்விப்பட்டதும் என் குடும்பத்தில் எல்லாருமே இனி என்னால் குழந்தை பெற்றுக்க முடியாது, நீ ஒரு மலடி அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டில் என்னை வச்சு ஒரு கல்யாண ஃபங்க்ஷன்னாலும் என்னை கூப்பிட மாட்டாங்க, ஊர் திருவிழானாலும் எனக்கு சொல்ல மாட்டாங்க. கேட்டால் உனக்கு குழந்தை இல்லை, ஒரு கல்யாண நாள் கொண்டாடணும் அப்படின்னு கேட்டால் இன்றைக்கி நமக்கு வெட்டிங் டே தானேன்னா உனக்கு எதுக்கு வெட்டிங் டே, பிள்ளை இல்லை, பிறந்த நாள் பிள்ளை இல்லை பிள்ளை இல்லை பிள்ளை இல்லைன்னு சொல்லி என்னை எங்கேயுமே கூட்டும் போக மாட்டாங்க. எவ்வளோக்கு என்னை அவமானப்படுத்துவாங்களோ அந்த அளவுக்கு அவமானப்படுத்துனாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் அதுக்கு பிறகு ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட்டுக்காக தூத்துக்குடியில் ஒமேகாங்கிற ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தேன். 6 மாதம் நான் ட்ரீட்மெண்ட் எடுத்தேன். 10 லட்ச ரூபா கிட்ட செலவு எனக்கு எல்லாத்தையும் சேர்த்து. அப்போ அந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது கருமுட்டைக்கு மட்டுமே ஒரு 2 லட்ச ரூபா நாங்கள் செலவு பண்ணோம். எடுத்து 10 கருமுட்டை எடுத்தாங்க. அதில் 2 தான் நல்ல முட்டைன்ட்டாங்க. அதை வச்சு கரு உற்பத்தி பண்ணி வைக்கிறதுக்காக எல்லா ஏற்பாடும் பண்ணினாங்க. நான் 2023 செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி இந்த ஆலயத்துக்கு வந்தேன். இங்கே ஜெப வழிபாடு நல்லா இருக்குது, கேட்குற வேண்டுதல்லாம் கிடைக்கிதுன்னு என்கிட்ட வந்து என்னுடைய அக்கா சொன்னா. ரொம்ப வருத்தத்தோடு நான் இந்த ஆலயத்துக்கு வந்தேன். நான் உள்ளே நுழையும் போதே கற்பத்தின் கனிக்காகன்னு சொல்லி தான் ஜெபம் பண்ணாங்க. நான் ரொம்ப கதறி அழுதேன். உலக ரட்சகரே, இயற்கையாக குழந்தைய தந்தீங்க, கடைசியில் எனக்கு இவ்வளோ கஷ்டத்தையும் கொடுத்துட்டீங்க, இப்போ என்னால் குழந்தை பெற்றுக்க முடியாதுன்னு சொல்லி நான் செயற்கையான முறையில் அளவுக்கு அதிகமான வலிகளோடு நான் இருக்கேன். என் கஷ்டத்தை யார் தீர்ப்பான்னு சொல்லி நீங்கள் தான் என் கஷ்டத்தை தீர்க்கணும், எனக்கு மன தைரியத்தை தாங்க, இது எனக்கு எப்படியாவது சக்ஸஸ் ஆயிடணும்னு சொல்லி ரொம்ப அழுது நான் வேண்டி ஜெபம் பண்ணிவிட்டு நான் போயிருந்தேன். அதுலேயும் எனக்கு ஃபெயிலியர் ஆகிட்டு ரொம்ப மனம் வந்து தற்கொலை பண்ணிடணும், வீட்டை விட்டு ஓடிடணும்னு சொல்லிட்டு தற்கொலைக்கெல்லாம் முயற்சி பண்ணினேன். ஆனால் எங்கள் குடும்பமே உனக்கு குழந்தை இருக்கும், நீ கவலைப்படாத, உலக ரட்சகர் கோயிலுக்கு போயிட்டு நீ வந்து உங்கள் கணவரோட சேர்ந்து வாழுனாங்க. எனக்கு இந்த வாழ்க்கையே வேண்டாம்மா, நான் இனிமேல் வாழ மாட்டேன், நான் வாழ்ந்தேன்னா அந்த வாழ்க்கையை வந்து என்னால் ஏற்றுக்கவும் முடியாது, நான் தற்கொலை தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இங்கேருந்து உலக ரட்சகர் கோயிலுக்கு நான் வந்து உலக ரட்சகர் பார்த்துட்டு நான் ஊருக்கு உடுமலைப்பேட்டைக்கு கிளம்புனேன். அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி, செப்டம்பர் மாதம் நான் இங்கே ஜெபத்தில் கலந்துக்கிட்டேன். அதே மாதம் அக்டோபர் மாதம் நான் இங்கேருந்து கிளம்பி போனேன். போய் எனக்கு வந்து எல்லாமே ஃபெயிலியர் ஆகிட்டு, இனி வாழ்க்கையில் நம்ம இன்னும் ஒரு மாதத்தில் நம்ம வேறு மாதிரி முடிவு எடுத்துக்கிடுவோம்னு சொல்லிட்டு எல்லாமே நாங்கள் வந்து ஓரளவு தற்கொலை அது மட்டும்தான் எங்கள் வாழ்க்கையில் நின்றுட்டு இருந்துச்சு. கடைசியில் சரின்னு சொல்லிட்டு போன பிறகு ஒரு மாதம் ஆகியும் எனக்கு வந்து பீரியட் வரல. அப்போ எல்லோரும் என்ன சொல்கிறாங்க, எங்கள் அம்மா என்ன சொல்கிறாங்க, இது குழந்தைங்காங்க. அது எப்படி குழந்த, நான் டெய்லி 25 குடம் தண்ணி மாடிக்கும் கீழேயும் எடுத்துகிட்டு இருக்கேன், எப்படி குழந்தை தங்கும், உனக்கு நம்ம கிறுக்கா பிடிச்சிருக்குன்னா எங்கள் அம்மாவை நான் வந்து பேசிக்கிட்டே இருந்தேன். நீ கடவுளை நம்புனாங்க. கடவுள் என்னை கைவிட்டுட்டாங்க கைவிட்டுட்டாங்கங்கிற வார்த்தையை மட்டும்தான் நான் சொன்னேனே தவிர வேறு எதையும் நான் நம்பலை. அப்புறம் வந்து ஃபால்ஸில் நான் குளிக்கும்போது வழுக்கி விழுந்து இடுப்போடு அடியும் பட்டுச்சு. அப்பவும் நான் வயிற்றுல குழந்தையோட தான் இருந்தேங்கிறது எனக்கே தெரியாது. 55 நாள் கடந்த பிறகு தான் என் வீட்டுக்கார் சரி எதுக்கும் நம்ம வந்து கார்டு போட்டு பார்ப்போம்னு பார்க்கும்போது 2 கோடு வருது. வரும்போதும் நாங்கள் ரொம்ப வந்து நம்பவே இல்லை, இது குழந்தை கிடையாது, கார்டு தான் தப்பாக வருது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் நாங்கள் இருந்தோமே தவிர குழந்தைங்கிற ஒரு நம்பிக்கையில் இல்லை. ஒரு குறிப்பிட்ட நான் 58 நாள் 60 நாள் ஆன பிறகு டாக்டர்கிட்ட போனோம். அவங்க இது குழந்தை தான் அப்படின்னு சொன்ன பிறகு எங்களால் இதை நம்பாமே இருக்க முடியல. குழந்தையா, எனக்கு கடவுள் குழந்தை பாக்கியம் தந்தாராங்கிற ஒரு நம்பிக்கை அதுக்கும் பிறகு தான் வந்துச்சு. எல்லா மருத்துவர்களும் வந்து டாக்டர்ஸும் சொன்னது, இனி உன்னால் குழந்தை பெற்றுக்க முடியாது, செயற்கையான முறையில் பெற்றுக்கிட்டாலும் உன்கிட்ட கருமுட்டை இனி எடுக்க முடியாது, வேற ஒரு கருமுட்டை எடுத்து தான் குழந்தைய பெற்றுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் உலக ரட்சகருடைய ஆசீர்வாதத்தோட என்னால் இயற்கையான முறையில் என்னுடைய கருமுட்டையிலேயே எனக்கு கடவுள் ஒரு அழகான ஆண் குழந்தை, ஞானமுள்ள ஒரு குழந்தை எனக்கு தந்திருக்காங்க. நான் திசையன்விளையிலேருந்து உடுமலைப்பேட்டைக்கு போகும்போது உலக ரட்சகர் படம் போட்ட ஒரு பையோட தான் நான் போனேன். உலக ரட்சகர் மாலையோடையும் அவருடைய உப்பு மிளகையும் தான் எடுத்துக்கிட்டு நான் என்னுடைய வீட்டுக்கு போனேன். அதே பையில தான் இன்றைக்கி நான் என் குழந்தையோட ரிப்போர்ட் எல்லாத்தையும் நான் தூக்கிக்கிட்டு வந்திருக்கேன். அந்த அளவுக்கு அதிசயம். நான் வந்து வெறுமையாக போன என்ன என் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெளிச்சத்தை தந்தவர் உலக ரட்சகர் தான். எனக்கு ஒரு நல்ல ஆண்மகனை உலக ரட்சகர் கொடுத்துருக்காரு. அவருக்கு கோடான கோடி நன்றியை நான் சமர்ப்பிக்கிறேன். இதுதான் என்னுடைய குழந்தை. உலக ரட்சகர் எனக்கு கொடுத்த, என்னால் குழந்தை பெற்றுக்க முடியாதுன்னு சொன்னவங்களுக்கு மத்தியில், என்னை மலடின்னு சொன்னவங்களுக்கு மத்தியில் கடவுள் எனக்கு மலடியையும் பிள்ளைத்தாச்சியாக ஆக்குவேன்னு சொல்லி எனக்கு ஒரு நல்ல ஒரு குழந்தையை கடவுள் கொடுத்துருக்காரு. எனக்கு குழந்தையை தந்த அந்த உலக ரட்சகருக்கு கோடான கோடி நன்றியை நான் சொல்லிக்கிடுறேன்.
நன்றி என்று பாடுவேன் என் இனிய தேவனே, நன்மை செயல்கள் செய்த உந்தன் அன்பை பாடியே.
நன்றி என்றும் பாடுவேன் என் இனிய தேவனே, நன்மை செயல்கள் செய்த உந்தன் அன்பை பாடியே.
கோடி நன்றி பாட்டு பாடுவேன், காலமெல்லாம் வாழ்த்து கூறுவேன். கோடி நன்றி பாட்டு பாடுவேன், காலமெல்லாம் வாழ்த்து கூறுவேன்.
இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. என் பெயர் பொனிபாஸ், என் ஊர் திசையன்விளை. நான் கொஞ்ச நாளைக்கு முன்னால் கடந்த ஆண்டு சுகம் இல்லாமல் இருந்தேன். எங்களுடைய குடும்ப டாக்டருக்கு காமிச்சோம். அவர் ஒரு 2 நாள் மருந்து தந்துட்டு, நீங்கள் எக்கோ செய்து பாருங்கள் நல்லது அப்படின்னு சொன்னாங்க. இசிஜி பார்த்தாங்க, பார்த்தாச்சு, ஆனால் எக்கோ பாருங்கள் அப்படின்னு சொன்னாங்க. நான் சரி என்று மதுரைக்கு எக்கோ எடுக்க போகலாம் என்று இருந்தோம். அதுக்குள்ளே ஒரு ஆள் சொன்னாங்க, இங்கே பாளையங்கோட்டையில் ஏஞ்சல் ஹாஸ்பிட்டலுக்கு போங்க அப்படின்ட்டு. ஏஞ்சல் ஹாஸ்பிட்டல் போனோம், எக்கோ எடுத்தோம். ஒரு த்ரெட்மில் டெஸ்ட்டும் பண்ணாங்க. உங்களுக்கு ஹார்ட்டில் இது அடைப்பு இருக்கதாக சந்தேகப்பட்டாங்க அவங்க. அதனால் ஆன்ஜியோ பண்ணி பார்க்கணும் என்று சொன்னாங்க. ஆன்ஜியோ பண்ணணும் போது எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. இருந்தாலும் சரி பண்ணலாம் அப்படின்ட்டு இருந்து அவங்க மேலே எனக்கு கொஞ்சம் நம்பிக்கை இல்லை, அந்த டாக்டர் மேலே. அதனால் வேறு டாக்டர், மதுரையில் ஒரு டாக்டர்கிட்ட கொண்டு காமிக்க போனோம். மதுரை டாக்டரு ஆன்ஜியோ பண்ணிவிட்டு பெரிய அடப்பு இருக்குது, 3 அடப்பு, இது உடனடியாக நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்தாகணும் நாங்கள். அப்போ நாங்கள் ஸ்டண்ட் வச்சுருங்க அப்படின்னு கேட்டோம். நாங்கள் ஸ்டண்ட் வைக்க முடியாது, இந்த 3 இது ஆப்ரேஷன் பண்ணால் தான் முடியும் என்று சொல்லிட்டாங்க. அந்த சரின்ட்டு பிறகு அவங்க ஹாஸ்பிட்டலில் அந்த ஃபெசிலிட்டி இல்லை, நீங்கள் பெரிய ஆஸ்பத்திரிக்கு போங்க அப்படின்னாங்க.
சரி என்று நிறைய இங்கே வந்துட்டு எனக்கு பயமாக இருந்தது. நான் கோயிலில் வந்து கும்பிட்டுட்டு இருக்கும்போது நம்ம பங்கு தந்தை அவர்களை கண்டேன். அவங்க பயப்படாமல் போங்க, உலக ரட்சகர் உங்க கூடவே இருக்கிறாங்க, எங்கள் அப்பாவுக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருக்குது, அவங்க 10 வருஷம் ஆச்சுது, இன்னும் நல்லா இருக்காங்க, எல்லா வேலையும் செய்துட்டு இருக்காங்க, ஒன்றும் பயப்படாமல் போங்க, உலக ரட்சகர் இருக்கிறாரு, அவரை நம்புங்க, நானும் உங்களுக்காக ஜெபம் செய்துக்கிடுறேன்னு சொன்னாங்க. நான் சரி என்று நம்பிட்டு நேரே போனேன். சென்னையில் உள்ள ஒரு MMM hospital, Madras medical mission என்கிற ஒரு இது கிறிஸ்தவ ஸ்தாபனம். அந்த ஆஸ்பத்திரி நல்ல பெரிய ஆஸ்பத்திரி. அங்கே போய் சேர்ந்தோம். அவங்க அட்மிட் பண்ணாங்க. அட்மிட் பண்ணி ஆப்ரேஷன் தியேட்டர் உள்ளே கொண்டுட்டு போயாச்சுது. போகும்போது எனக்கு பயம் அதிகமாயிட்டு. அதிகமானோன்னு நான் உலக ரட்சகரை நினச்சிக்கிட்டு, உலக ரட்சகர் இருக்கிறார், நமக்கு ஒன்றும் பயம் இல்லை என்று நம்ம சொல்கிற ஜெபம் இருக்கு இல்லையா, இயேசுவின் மதுரமான திரு இருதயமே என் சிநேகமாயிரும், இயேசுவின் மதுரமான திரு இருதயமே என் சிநேகமாயிரும் என்று இந்த ஜெபத்தை சொல்லிக்கிட்டே இருந்தேன். கொஞ்சம் நேரம் ஆச்சுது. அவங்க போட்ட ஊசி அப்படியே மயங்கிட்டேன். பிறகு என்ன நடந்துங்கிறதே தெரியாது. அடுத்த நாள் நான் உணர்வுக்கு வந்தப்போ இங்கே எல்லாம் ஆப்ரேஷன் பண்ணி இங்கேருந்து மேலேருந்து கீழே வரைக்கும் கிழிச்சு பைபாஸ் சர்ஜரி பண்ணியிருக்கிறாங்க, அந்த ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி. அதுக்கு பிறகு தெரிஞ்சு இவ்வளோ பெரிய ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்களாங்கிறது. இருந்தாலும் எனக்கு ஒன்றும் தெரியலை. ஒரு நல்ல ஒரு தொந்தரவு இல்லாமல் நல்ல முறையில் ஆப்ரேஷன் பண்ணி ரிமூவ் பண்ணிட்டாங்க எல்லா இதுவுமே. அதுக்கு பிறகு நான் வெளியே வந்து ஒரு வாரம் ஹாஸ்பிட்டலில் வச்சுருந்தாங்க. வச்சுட்டு டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்க. நிறைய ஊருக்கு வந்தாச்சு. இது வந்து இங்கே வந்து ஒரு வாரம், ஒரு ரெண்டு வாரம் கழித்து முதல் வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு வந்திருந்தேன். அப்போ அந்த நோயாளிகளுக்காக ஜெபம் செய்தாங்க. செய்யும்போது ஃபாதர் எல்லாருக்கும் புதுமை எண்ணெய் தேய்ச்சி விட்டாங்க. நானும் போனேன். புதுமை எண்ணெய் சிலுவை வாங்கிட்டு கையை நீட்டினேன். கையில் கொஞ்சம் எண்ணெய் கொடுத்தாங்க. அந்த எண்ணெயை வச்சுட்டு இந்த ஆப்ரேஷன் பண்ண இடத்துல எனக்கு ஒரு வலி இருந்தது. நரம்பு அப்படியே இழுக்கும், உள்ளுக்கு பிடிச்சி இழுக்கிற மாதிரி, சுருங்குற மாதிரி, அப்பப்போ குத்தும். அந்த இடத்துல அப்படியே தேய்ச்சிக்கிட்டே போனேன். நான் இருந்த இடத்துல பெஞ்சில் உட்காந்துருந்தேன். அந்த பெஞ்சுக்கு போயிட்டே இருக்கிறேன். போகிற பாதையிலேயே அது எனக்கு சுகமாயிற்று. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது எனக்கு. உட்கார்ந்த இடத்துல உட்காந்து நான் எந்த இடத்துல வலி இருந்ததுன்னு தடவி தடவி பார்க்குறேன். ஒரு இடம் அந்த இடமே இல்லை, ஒரு இடமும் தெரியல, ஒரு இடத்துலையும் வலி இல்லை. அதுக்கு பிறகு இன்னும் அந்த வலி வரவே இல்லை. ரொம்ப ஆச்சரியம். உலக ரட்சகருக்கு நன்றி, தோஸ்திரம். இது போக இனி 6 மாதம் கழித்து திரும்ப செக் பண்ண கூப்பிட்ருந்தாங்க. அப்போ செக் பண்ண போயிருக்கும்போது டாக்டர், பெரிய டாக்டர் எல்லாம் செக் பண்ணிவிட்டு என்ன கூப்பிட்டு சொன்னாங்க, now you are all right, you are not a patient அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு ஆச்சரியம், ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. உலக ரட்சகருக்கு நன்றி சொல்லிவிட்டு அந்த நேரத்தில் உலக ரட்சகர் தான் நினச்சிக்கிட்டே இருந்தேன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி, மரியே வாழ்க.
நன்றி என்று பாடுவேன் என் இனிய தேவனே.
நன்மை செயல்கள் செய்த உந்தன் அன்பை பாடியே.
நன்றி என்றும் பாடுவேன் என் இனிய தேவனே, நன்மை செயல்கள் செய்த உந்தன் அன்பை பாடியே.
கோடி நன்றி பாட்டு பாடுவேன், காலமெல்லாம் வாழ்த்து கூறுவேன். கோடி நன்றி பாட்டு பாடுவேன், காலமெல்லாம் வாழ்த்து கூறுவேன்.